ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் டீ, காஃபி, பால் இப்படி பலவிதமான பானங்களை எடுத்துக்கொள்வோம். இதில் மூலிகை தேநீர் வகைகளும் அடங்கும். அப்படி காலையில் குங்குமப்பூ தேநீரையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த குங்குமப்பூ தேநீர் எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவு காணப்படுது. மேலும் இது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குணப்படுத்த உதவுது. குங்குமப்பூ டீயை காலையில் நம்ம குடிக்கும் பொழுது வயிறு நிரம்பிய உணர்வை தரும். இதனால அதிகப்படியான கலோரி உட்கொள்ளலை குறைக்க உதவுது. இது உடல் எடையை குறைக்கவும் கணிசமா உதவுது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் செரடோனின் அளவை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. இது மனநிலையில தாக்கத்தை ஏற்படுத்தி உணர்ச்சி வசப்படுவதை தடுக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய இயற்கை சேர்மங்கள் வளர்சிதை மாற்ற செயல்முறைகளுக்கு உதவுது. குங்குமப்பூ செரிமான நன்மைகளை அதிகம் கொண்டது. இதில் இருக்கக்கூடிய குரோசெடின் அஜீரண அறிகுறிகளை போக்க உதவுது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்த உதவுது. ஆரோக்கியமான ஒட்டுமொத்த செரிமான அமைப்பையும் மேம்படுத்த உதவுது. குங்குமப்பூ டீ உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதில் இருக்கக்கூடிய குரோசின் மற்றும் சாஃப்ரானல் இன்சுலின் உணர்திறனை அதிகப்படுத்தி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. இது இதய ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. இதய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுது. ஆரோக்கியமான இரத்த நாளங்களை பலப்படுத்தவும் உதவுது. ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்குது. குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய குரோசெட்டின் மற்றும் குரோசின் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் நாள்பட்ட நோய்களை ஏற்படுத்துது. மேலும் இது அழற்சி எதிர்வினைகளை தணிப்பதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தவும் உதவுது. குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய அமைதிப்படுத்தும் பண்புகள் நல்ல தூக்கத்தை கொடுக்க உதவுது. இதுக்கு காரணம் குங்குமப்பூவில் இருக்கக்கூடிய சாஃப்ரானல் என்னும் சேர்மம். குங்குமப்பூ தேநீரை இரவுல உட்கொள்ளும் பொழுது தூக்கத்திற்கு உதவுவதா அமைகிறது.